பாருங்க, நான் இப்போ பிளான்ட் வந்து நான் பிளான்டேஷன் பண்ண போகிறேன். நான் பண்ணும்போது இப்போ காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா டேப் அடித்து நல்லா ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க. நம்ம கட் பண்ணவே முடியல, பிக்கவே முடியல. இதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்லா பேக்கிங் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு யாருக்குன்னா பிளான்ட்ஸ் வேணும்னா நான் வாங்குற நர்சரி நம்பர் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து என்னோடய மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் நம்பரை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
Mummy.
என்னம்மா?
Nothing.
இது என்னோட பாட்டி மிக்ஸு, வெயிட்டே இருக்காது பாருங்கள் இந்த பேகு.
Mummy.
எல்லாம் வச்சுட்டு இன்னும் ஒரு அழுத்து அழுத்தி விட்டுக்கோங்க.
Mummy, thunder is coming.
ஏய், நான் சீன் ஓட்டி அம்மான்னு கூப்பிடு.
No, Mummy.
ஐயோ. அம்மா Tamil Tamil.
Mummy.
No English, only Tamil Tamil.
Why you don't know English, Mummy?
Tamil தானே, நான் தமிழ்நாட்டில் தானே பிறந்தேன்.
Even I, Mummy. Mummy.
பாருங்க, இது அபியூ. நான் என்கிட்ட இருந்து சின்னதாக இருந்தது, கொஞ்சம் வளர்ச்சியே வராமல் இருந்தது. மாற்றி வச்சேன் நான், பாட்டி மிக்ஸ் பண்ண மாற்றி வச்சேன் பாருங்கள். அப்போ அது ரொம்ப அதுக்கு அழுகி போய் காஞ்சி போயிடுச்சு பாருங்கள். இது ரூட் நல்லா ஃபார்ம் ஆகிருக்கு, நல்லா பெருசாக நல்லா லென்த்தாக இருக்குது பாருங்கள் பிளான்ட்ஸ். அதான் நமக்கு ஒன்று போச்சுன்னா அதில் டபுளாக நம்மளுக்கு கிடைக்கும். தேவை நிற்கிதா? அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, அதெல்லாம் கட் பண்ணி இதை கட் பண்ணி தான் போடணும். பாருங்கள்.
பாருங்க, பிளான்டிங் பண்ணியாச்சு.
Ah.
நல்லா காற்று அடிக்குதுங்க பெங்களூரில். நல்லா ஜில் ஜில் ஜில்லுன்னு குளு குளுன்னு இருக்குது. என்ன சென்னையில் தமிழ்நாட்டில் எல்லாம் அனல் அடிக்குதா? நல்லா குளு குளுன்ட்டு இருக்குங்க. ஏசியே தேவையில்ல, நல்லா ஜில் ஜில்லுன்னு காற்றடிக்குது. இந்த மாதிரி நீங்களும் எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸ் வாங்கி வளங்க. கெமிக்கல் இல்லாத ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, நல்லா ஹெல்த்தியாக இருங்க. நீங்கள் மோட்டிவேஷனல் ஸ்பீச் கேட்குற மாதிரி இருந்தால் எங்கள் மாமியார் கிட்ட கேட்டு நானும் போடுறேன், நீங்கள் பாருங்கள். அவங்க நல்லா ஸ்பீச் கொடுப்பாங்க, அதை நீங்கள் கேளுங்க. பிடிச்சிருந்தா என்னோட மாமியார் ஸ்பீச்சுக்கு ஒரு லைக்ஸ் கொடுங்க. அவங்கக்கிட்ட கேட்டு நாளைக்கு கூட நான் போடுறேன். Thank you.